அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு நண்பர்களே, புனித குர்ஆன் திராட்சையைப் பற்றி என்ன சொல்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அல்லாஹ் இந்த அற்புதமான பழத்தில் என்ன ரகசியங்களை மறைத்து வைத்திருக்கிறான்? கருப்பு, சிவப்பு, பச்சை இவற்றில் எந்த திராட்சை அதிக நன்மை பயக்கும்? திராட்சை ஜூஸை 3 நாட்களுக்கு மேல் வைத்திருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லம் அவர்கள் ஏன் தடுத்தார்கள்? யாரெல்லாம் திராட்சை சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும்? இன்று நாம் திராட்சையை பற்றிய சில அற்புதமான மற்றும் பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். வீடியோவை லைக் செய்யவும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். புனித குரானில் அல்லாஹ்வின் அருட்கொடைகளின் அடையாளமாகவும் சொர்க்கத்தின் முக்கிய பழங்களில் ஒன்றாகவும் திராட்சை குறிப்பிடப்பட்டுள்ளது. அரபியில் திராட்சையை இனப் என்று அழைப்பார்கள். இதன் அறிவியல் பெயர் விட்டிஸ் வினிஃபெரா ஆகும். உலகில் அதிக அளவில் திராட்சை உற்பத்தி செய்வது சீனா. முஸ்லிம் நாடுகளில் துருக்கி முன்னணியில் உள்ளது. அல்லாஹ் குரானில் பல இடங்களில் திராட்சையை பற்றி கூறுகிறான். உதாரணமாக, அதை கொண்டு நாம் உங்களுக்காக பேரிச்ச மரங்களாலும் திராட்சை கொடிகளாலுமான தோட்டங்களை உண்டாக்கினோம். இது சூரால் முக்மினூன் வசனமாகும். மற்றொரு வசனத்தில் கேட்கிறான், உங்களில் எவரேனும் விரும்புவாரா அவருக்கு பேரிச்ச மரங்களும் திராட்சை கொடிகளும் கொண்ட ஒரு தோட்டம் இருந்து அதற்கு கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்க. இது சூரா அல் பக்கராவின் வசனமாகும். உடல் ஆரோக்கியத்தை பேணவும் உடலுக்கு ஆற்றலை வழங்கவும் உதவும் மிகவும் பயனுள்ள பழம் திராட்சை என்று இந்த வசனங்களின் மூலம் அல்லாஹ் சுட்டிக்காட்டுகிறான். திராட்சை, பேரிச்சம்பழம் அல்லது உலர் திராட்சையை நீரில் ஊற வைத்து தயாரிக்கும் பானமே நபீத் என்று அழைக்கப்படுகிறது. திராட்சை ஜூஸை 3 நாட்களுக்கு மேல் வைத்திருப்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி ஸல்லம் அவர்கள் தடுத்துள்ளார்கள். ஏனெனில் 3 நாட்களுக்கு பிறகு அது புளித்து போதைப் பொருளாக மாற வாய்ப்புள்ளது. நீங்கள் நபீத் தயார் செய்யுங்கள், ஆனால் 3 நாட்களுக்கு மேல் அதை வைத்திருக்க வேண்டாம். இதை சஹீஹ் முஸ்லிமில் காணலாம். அது போதையாக மாறினால் அதை தவிர்த்துவிட வேண்டும் என்றும் ஹதீஸ்களில் காணப்படுகிறது. முதல் 1-2 நாட்களில் இது சத்தான ஹலால் பானமாகும். ஆனால் மூன்றாவது நாளுக்கு பிறகு இதில் மதுவின் அம்சம் இருக்க வாய்ப்புள்ளதால் அதை குடிப்பது தடுக்கப்பட்டுள்ளது.
திராட்சையின் மருத்துவ குணங்களை பார்த்தால் உடலை வலுப்படுத்தவும், சேதங்களை சரி செய்யவும், பல நோய்களை தடுக்கவும் திராட்சைக்கு ஆற்றல் உள்ளது. இது வைட்டமின்கள், பொட்டாசியம், கால்சியம், இரும்புச்சத்து மற்றும் மெக்னீசியம் ஆகியவற்றால் நிறைந்தது. செரிமான கோளாறு, மலச்சிக்கல், பைல்ஸ், மூலம், சிறுநீரக கற்கள் போன்றவற்றுக்கு இது சிறந்தது. தொடர்ந்து திராட்சை சாப்பிடுவது கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தவும் இதயம் மற்றும் இரத்த நாளங்களின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இதிலுள்ள பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது.
இரும்புச்சத்து அதிகம் இருப்பதால் ஹீமோகுளோபின் அளவை அதிகரிக்க உதவுகிறது. நார்ச்சத்து அதிகம் உள்ளதால் மலச்சிக்கலை தவிர்க்க திராட்சை நல்லது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நோய் தொற்றுகளை தடுக்கின்றன. வாய் மற்றும் பற்களின் ஆரோக்கியத்திற்கும் இது நல்லது. எந்த திராட்சை மிகவும் சிறந்தது? சிவப்பு திராட்சையில் உள்ள சேர்மங்கள் வலுவான ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளாக செயல்படுகின்றன. இது சருமத்தின் இளமையை தக்க வைக்கவும், ஒவ்வாமையை குறைக்கவும், மூட்டு வலியை தடுக்கவும் உதவுகிறது. கருப்பு திராட்சையில் வைட்டமின் பி, இ மற்றும் சி ஆகியவை அதிகம் உள்ளன. நீரிழிவு நோயால் ஏற்படும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை குறைக்க இது உதவும் என்று ஆய்வுகள் கூறுகின்றன. பச்சை திராட்சை கார்போஹைட்ரேட்டின் நல்ல மூலமாகும். ஆனால் சிவப்பு மற்றும் கருப்பு திராட்சையுடன் ஒப்பிடும்போது இதில் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் குறைவு. எனவே சிவப்பு அல்லது கருப்பு திராட்சையே மிகவும் சிறந்தது. இனி உலர் திராட்சை மற்றும் திராட்சை விதைகளை பார்த்தால் சாதாரண திராட்சையை விட உலர் திராட்சையில் 3 மடங்கு அதிக ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் உள்ளன. இது புற்றுநோய் போன்ற நோய்களை தடுக்க உதவும். கவனிக்கவும், இதில் கலோரிகள் மற்றும் சர்க்கரை அதிகமாக இருப்பதால் சர்க்கரை நோயாளிகள் மற்றும் உடல் பருமன் உள்ளவர்கள் உலர் திராட்சையை அளவாக மட்டுமே பயன்படுத்தவும். உடல் எடையை அதிகரிக்க விரும்புபவோர் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு இது சிறந்தது. அதேபோல் நாம் பெரும்பாலும் துப்பிவிடும் திராட்சை விதைக்கு அற்புதமான குணங்கள் உள்ளன. இது வயதாவதை தடுக்கிறது, இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கிறது மற்றும் சுருள் நரம்பு போன்ற பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. திராட்சையை பற்றிய இந்த அற்புதமான தகவல்களை மற்றவர்களுக்கும் கொண்டு சேருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.